சிவஞானம் சிறீதரன் அவர்களுடன் தொடர்ந்து ஒரு மெய்ப்பாதுகாவலர் இருந்தார்கள் அவர் நம்பிக்கையாகவும் விசுவாசமானதாகவும் இருப்பார். அந்த விசுவாசமானவரை ஸ்ரீதரன் அவர்கள் நம்புவார். ஆகவே அவர் நம்புகின்ற ஒருவரைத்தான் அவர் தனது மெய்ப்பாதுகாவலராக வைத்திருக்க முடியுமே தவிர குறித்த நபர் நம்பகத்தன்மை இழந்த ஒருத்தரை வைத்திருக்க முடியாது. ஆகவே இது திரு அதாவது ஸ்ரீதரன் அவர்களுடைய விருப்பு, அவருடைய விருப்பை அரசு நிறைவேற்றும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். இது ஒரு பெரிய விடயமாக இருக்காது. ஆனாலும் இவ்வாறு மாற்றப்படுவதற்கு பின்னே பல சதிகள் இருக்கலாம் அல்லது பல பின் காரணிகள் பலவும் இருக்குவதற்கான சாத்தியங்கள் உள்ளதுதான். அதை நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் நாங்கள் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விடயம், ஸ்ரீதரன் அவர்கள் தன்னை தொடர்ந்து தக்க வைப்பதற்கு அவர் இந்த கட்சியிலிருந்து நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த வெளியேற்றுவதற்கான சூழல்கள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதனை தடுப்பதற்கான பல வழிகள் இருக்கின்றன. இப்போது நடந்த இந்த விடயத்தை கூட ஸ்ரீதரன் அவர்கள் கையில் எடுக்க முடியும். அதற்கான வழி என்னவென்றால், அவர் மக்களால், அதாவது தன்னுடைய தேர்தல் மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற மனிதர் என்ற அடிப்படையில அவர் அதாவது இலங்கையினுடைய இறைமை யாரிடம் இருக்கிறால் மக்களிடம் இருக்கிறது. இந்த கோட்பாடு மக்கள் இறைமைதான். ஆகவே மக்களை ஒருங்கிணைத்து அவர் ஒரு போராட்டத்தை நடத்த முடியும். அதாவது தனக்கு நீதி வேண்டும் என்று அவர் ஒரு மக்களை திரட்டி ஒரு போராட்டம் நடத்தினால் அது இன்னொரு கட்டத்தை நோக்கி செல்லும். ஆகவே இந்த கட்சி தன்னை புனர்நிர்மாணம் செய்வதற்கும் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் தனது இழைக்கப்படுவதற்கான அந்த சதிவலைகளையும் உடைத்தெறிவதற்கு அவர் செய்யக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு இந்த மக்களை திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்த முடியும். அல்லது அவர் சட்ட ரீதியாக தன்னுடைய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அவர் செய்ய வேண்டும். இந்த இரண்டையும் செய்யாமல் இந்த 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 பிரச்சனைகளிலிருந்து, இந்த சதிவேலைகளிலிருந்து அவரால் மீள முடியாது. என்றால் இது தொடர்ந்து இந்த நச்சரிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும், அவருக்கு இடைஞ்சலாக இருக்கும். ஆகவே இத்தகைய விடயங்களை அவர் முளையிலே கிள்ள வேண்டும்.